உங்களுக்கு நான் என்ற குறை வச்சேன் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா தங்கிறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தேனா ஏன் இருபத்தஞ்சு வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்லை மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் கொண்டாடி சேலை தின்னு இருக்கீங்க சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடி போய் தின்னு இருக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்க பாரு இங்க ஒரு கடத்தை குத்து வச்சு உட்காந்துட்டு வாயக்கின்றது முதல்ல நான் கேக்குறது பழச்சுறங்கனே எந்திர வாங்கனே அட எந்திர அட வாங்க அட எதுக்கு என்ன கூப்பிட்ட அண்ணே ஒரு சின்ன சந்தேகம் அட எந்திர எரிச்சு வாயா தண்ணி எப்படின்னா உண்டாகுது அது மாரத்துல உண்டாகுது மானத்துல இருந்து எங்க வருது மலை மேல வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்துல இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போகுதுல இத குடிங்க இன்னைக்கு இதுல இதே தண்ணியான கடலுக்கு போகுது அது என்ன உப்பு கரக்கே ஆகத்திய மூவர் டீத்த குடுத்து மாதிரி குடிச்சிட்டுアルミனி பண்ற அவன் <laughs> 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 <laughs>

இது நம்மள கடிக்க மாட்டாது போல் இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க ஆஹா குருவே உங்க மகிமையே மகிமை நாய் வாய கட்டிட்டீங்களே வாங்க அண்ணே அங்க பாருங்க

அந்த விட்டுட்டு அவர் மட்டும் இல்ல அது இங்கிலீஷ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே

எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க இதுக்கு போய் உதைக்கிறாங்களே அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வா

நீ எதாவது ஏதாவது உல பூமிக்குள்ள யானே சொல்ல போறேன் நடக்கத்தாண்டா போகுது ஒருத்த முடியும் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சிட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கிட்டே அப்புறம் நான் குரு நீ தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்

உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது அப்படி சொல்ற இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம் எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம் உங்கெல்லாம் பொக்கிகளா தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம்னு வச்சிருந்தானுங்க அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அப்பார்ட்மெண்ட் பிளாட்னு வச்சிருக்கானுங்க இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனசுங்க நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன்

பண்ணித்தலை வடா போடா, உடைச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பமா பைன் ஆ, என்ன முள்ளு குத்துறதுக்கே இந்த சத்தம்மா ஒரு பைனாப்பிள் ஆப்பிள் தர்றியா பொழிஞ்சு நோ நோ

நீ முக்கால உடந்த முனிவனடா இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல சும்மா ரகம் தலையா ஏய் பிஷியத்துக்கு வந்தயா வரல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா ஒண்ணு கல்யாண பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்ட சினிமா பார்த்துட்டு வந்தா ஆகலறந்து மொறைக்குற சிரிக்கற முழிமுழின்னு முழிக்கற ஒண்ணமே புரியலங்க ஏ அட ஏ காலி ஏ நீ சொல்லே போயி போயி ஏன் போச்சு நம்ம ஊர் கவுண்டரி சாச்சிட்டானுங்க அந்த கவுண்டரி எப்ப நிமிர யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா என்றார் கையில் தேங்காய் பல தட்டு ஏன்னா அது காதுத்துக்கு போறியா இல்லமே நீங்கது தோளை விட்டீங்கள அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கறலாம்னு நான் பாத்துக்கிட்டே இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போற அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க டேய் எனக்கு சூடு சோரண இருக்குடா அதனால தான் இந்த ஊர் ஆயோக்கிறது துணியை தொங்க உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே ஆமா ஒண்ண நம்பி எவன்டா துணி போட்டா இவர் இவுரா

சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன் எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த பாக்காது எடுத்துக்கோனேன் வெத்தல பார்க்கற நான் எடுத்துக்கிட்டா தேங்காய் பழத்தை வெளியே எடுத்துட்டு போய் வித்துட்லாண்ணா என்ன ஓமாண்ண போடா என்ன எடுத்துக்கிட்டீங்கண்ணே போடாண்ணா ஐயையோ வெத்தில வைக்கிறேன் எத்தனை நாளைக்கு இந்த கௌருன்னு பாக்குறேன் என்னன்னே நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாலே ஒரு ஆதரவு தருது இல்லையா எது அதாவது ஒத்துழை பொண்ணே வரி குழந்தை இப்படி நான் எதிர்பார்க்கவே இல்லை அடலாம் போட்டு வரவே இருக்கதே அசத்துங்க அள்ளிக்க மாட்டேன் அண்ணே நில்லுங்க அவசரம் முடிச்சாயே ஏடா இருக்க சொல்ற அண்ணே முதல்ல நான் வைக்கிறேன் அண்ணே நான் வளதுகளை வைக்கறவள குறைச்சில்லை ஏன் எங்களுக்கெல்லாம் கால் இல்லையா பேசாம இங்கேயே நில்லு யாராவது வந்தா அப்படியே தடுத்து நிறுத்து அங்கே நிமிஷம்லாம் போய் அசத்திட்டு வரேன் சும்மா இருக்கிற நாய் உனக்குதுடா சண்டே எனக்கடரா அறா இங்க அறா அப்படியே வீட்டை சுத்தி ஆடுற மாரி ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓரோடி வந்த என்னை ஏமாற்றாதே பாடு மரி பாடு அஸ்கா துமாலா ஓ தலங்கு ஒலியா ஓ வளையல் சத்தமா மரி நீ சலங்கைய மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு கால ஆட்டும் என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது அஸ்க தும்மலா உன் இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குலைவு ஒரு கழுத்து இருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு எட்டுனங்களோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணே நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உடுவாயாமே

நீ மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமுரு பிடிச்சு நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான் நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயிலும் மதிக்க மாட்டான் இவனை விடக்கூடாது கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா

உலகத்தை சுத்தி பார்க்க மயிலில் போறியா மயிலில் போறியா ரயிலில் போறியா கமான் தெல்மி அதெல்லாம் வேணாம் துபாய் வாட்ச்சி ஓகே ஆ ரெபன் கிளாத் ஓகே ஓகே ரோத்மான் சிகரெட் ஆ ஓய் இப்படி போது உடனே இருந்து கடுன்னு தெரியாதா ஓ ஐ அம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட் ஆ ஆஹான் ஜீன்ஸ் பேண்ட்லாம் வேணாம் அப்புறம் இதே போதும் ஆ ஆ சைஸு இடுபடம் முப்பத்தெட்டு இறக்கும் முட்டிக்கல வரைக்கும் ஆ இந்த சைஸில் ட்ரௌசர் போடுறவும் உலகத்துலையே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான்

என்னடா இது பூச்சண்டுக்குத்தான கல்யாணம் மறிகொழுந்து தொட்டில் கட்ட போற துபாயில தேல் கொட்ட துருக்கில நெறிக்கட்டின கதையா இருக்கு இதர என்ன மரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு

அம்மன் கிழக்கால அம்மன் கோயில் கிழக்கால இருக்க குடிசைக்கு வந்துருங்க மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் ஐயோ அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த வெத்தல வெத்தல கொழுந்து